الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن سلمان رضي الله عنه قال: لقد نهانا رسول الله صلى الله عليه وسلم أن نستقبل القبلة بغائط أو بول، أو أن نستنجي باليمين، أو أن نستنجي بأقل من ثلاثة أحجار، أو أن نستنجي برجيع أو عظم. رواه مسلم. ولسبعة أيوب الأنصاري رضي الله عنه قال: لا تستقبلوا القبلة ولا تستدبروها بغائط أو بول، ولكن شرقوا شرقوا أو غربوا. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தடுத்தார்கள். ஒன்று, மலஜலம் கழிக்கும் பொழுது கிப்லாவை முன்னோக்கி உட்காருவதிலிருந்து தடுத்தார்கள். மற்றும் வலது கரத்திலிருந்து மலஜலம் கழித்த பிறகு சுத்தப்படுத்துவதையும் தடுத்தார்கள். மற்றும் சுத்தப்படுத்துவதற்காக மூன்று கற்களும் குறைவாக மூன்று கற்களுக்கு குறைவாக சுத்தம் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று கூறினார்கள். மற்றும் சுத்தப்படுத்தும் பொழுது காய்ந்த சாணமோ அல்லது எலும்புகளை கொண்டு சுத்தப்படுத்தாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை நிறுத்தினார்கள், தடுத்தார்கள். அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக ஆதாபுகள், குறிப்பாக மலஜலம் கழிக்கக்கூடிய ஆதாபுகள், கழிவுறை பயன்படுத்தக்கூடிய ஆதாபுகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். இந்த ஹதீஸில் நான்கு விஷயங்கள் சொல்லப்பட்டது. முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லக்கூடிய முதல் விஷயம், நாம் மலஜலம் கழிக்கும் பொழுது நாம் மலஜலம் கழிக்கும் பொழுது நம்முடைய இயற்கை தேவைக்காக நாம ஒன்று நம்முடைய பாத்ரூம்ல நாம் சென்றாலும் சரி, ரெஸ்ட் ரூம்ல சென்றாலும் சரி, வெளியே சென்றாலும் சரி, நம்முடைய முகம் கிபிலாவை முன்னோக்கிய நிலைமையில் நாம் உட்காரக்கூடாது. அதே போல நம்முடைய முதுகு கிபிலாவை பின்தங்கிய நிலைமையில், பின்னோக்கிய நிலைமையிலும் உட்காரக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறினார்கள் என்று சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இது முதல் விஷயம். கிபிலாவை முன்னோக்கி உட்காருவது என்பது இந்த ஹதீஸில் பார்க்கக்கூடிய விஷயம். இது பொதுவாக நாம் வெளியே செல்லும் பொழுது வீட்டில் இல்லாத நிலைமையில் அல்லது பாத்ரூம் கட்டப்பட கட்டப்பட்ட ரெஸ்ட் ரூமும் பாத்ரூம் கழிவறை இல்லாத நிலையில் வெளியே நாம் மலஜலம் கழிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுமேயானால் அந்த இட அந்த நேரத்தில் நாம் கிப்லாவை முன்னோக்கி நாம் உட்காரக்கூடாது. அதே போல் நம்முடைய முதுகை கிப்லாவை பின்னாலும் நாம் வைக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக நாம் எப்படி அறிந்து கொள்ள முடியும் கிப்லா எந்த பக்கம் என்று? பயணத்தில் இருக்கும் பொழுது சூரியன் காலையில் நாம் போகும் பொழுது சூரியன் எதன் பக்கம் உதயமாக இருக்கின்றதோ அதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய திசைதான் கிப்லா. அதே ஜொஹருக்கு பிறகு அல்லது அசருடைய நேரத்தில் நாம் பார்க்கும் பொழுது சூரியன் எந்த இடத்தில் மறைந்து கொண்டிருக்கின்றதோ அது கிப்லாவாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்தியாவுக்கு வெஸ்ட் சைடு தான் கிப்லாவாக இருக்கின்றது. ஆக இந்த குறிப்பாக வெளியே செல்லும் பொழுது இந்த விஷயங்கள் நாம் பேணி காக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மலஜலம் கழிக்கக்கூடிய நேரத்தில் கிப்லாவை முன்னோக்கி இருப்பது என்பது ஒரு கிப்லாவை, குறிப்பாக காபத்துல்லாவை கண்ணிய குறைவான விஷயம் ஏற்படும் என்பதற்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். இரண்டாவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு தடுத்த விஷயம், வலது கரத்தை கொண்டு மலஜலம் கழித்த பிறகு சுத்தம் படுத்தாதீர்கள், இடது கரத்தை பயன்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நாம் நம்முடைய இயற்கை தேவையை பூர்த்தி செய்து கொண்டு ரைட் ஹேண்டை நாம சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடாது, மாறாக லெஃப்ட் ஹேண்டை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவர் செங்கலை கொண்டு அல்லது டிஷ்யூ பேப்பரோ மண்ணோ இந்த விஷயம் கொண்டு அவர் சுத்தப்படுத்திக் கொள்ள விரும்பினார் என்றால் அவர் மூன்றை விட குறைவாக சுத்தப்படுத்த வேண்டாம். செங்கலை நாம் எடுத்தோம் என்றால் மூன்று செங்கலை கொண்டு நாம சுத்தப்படுத்துவது சுத்தப்படுத்த வேண்டும். அதே போல டிஷ்யூ பேப்பர் இருக்கும் பொழுது டிஷ்யூவை நாம் மூன்று டிஷ்யூவை நாம் பயன்படுத்த வேண்டும். ஒரே கல்லில் மூன்று திசை இருந்தாலும் அதை கொண்டும் சுத்தப்படுத்திக் கொள்ளலாம். ஒரே செங்கலில் ஒரே ஒரே கல்லில் மூன்று திசை இருந்தாலும் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு மூன்று மூன்று கற்களை பயன்படுத்துங்கள், அதைவிட குறைவாக பயன்படுத்தாதீர்கள் என்று ஏன் சொன்னார்கள் என்றால், மூன்று பயன்படுத்தக்கூடியவனும் மூன்று மூன்றை பயன்படுத்தக்கூடியவன் சுத்தமான முறையில் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வான். ஆம், ஒருவருக்கு மூன்றுக்கும் அதிகமாக தேவைப்பட்டதென்றால் அவர் அதை செய்து கொள்ளட்டும். ஆனால் இன்னொரு ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில், நீங்கள் ஒற்றைப்படை எண்ணுகளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஆட் நம்பரை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. மூன்று பயன்படுத்துறீங்க, போதுமானது இல்லையா, இன்னும் ரெண்டு பயன்படுத்திக்கொள், நான்காவது பயன்படுத்தும் போது இன்னொரு பயன்படுத்திக் கொள் என்று வித்திரை நீங்க பயன்படுத்திக் கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது எல்லா தரப்பிலும் ஏற்படும். மூன்று கற்களை தவிர குறைவாக பயன்படுத்த சுத்த சுத்தத்திற்காக நாம் பயன்படுத்தினோம் என்றால் அது சுத்தமாக ஆகாது. இதை நினைவு கொள்ள வேண்டும்.
நான்காவது விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள், நாம் சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் அது கல்லாக இருக்கலாம், செங்கலாக இருக்கலாம், தண்ணீராக இருக்கலாம், அல்லது டிஷ்யூ பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஆனால் பயன்படுத்தும் பொழுது காஞ்ச சாணத்தை நாம் பயன்படுத்தக்கூடாது. கால்நடைகளுடைய சாணத்தை, காய்ஞ்ச சாணத்தை நாம பயன்படுத்தக்கூடாது. அதே போல எலும்புகளையும் நாம் பயன்படுத்தக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை தடுத்தார்கள். ஏன் இந்த இரண்டையும் தடுத்தார்கள்? ஒன்று, காய்ஞ்ச சாணம், நாம் உண்ணக்கூடிய கால்நடைகளுடைய சாணம், இது அல்லாஹு தஆலா ஜின்களுடைய கால்நடைக்காக உணவாக ஆக்குகின்றான். ஏனென்றால் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கும் பொழுது ஜின்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று அங்க அவர்களுடைய கால்நடைகளை, அவர்கள் வாழக்கூடிய அவங்களுடைய குடும்பங்களை பார்த்து அங்கு அவர்களுக்கு மார்க்க விஷயத்தை, குர்ஆனுடைய ஆயத்துக்களை ஓதி காண்பித்தார்கள். அந்த நேரத்தில் எத்தனையோ ஜின்கள் ஈமான் கொண்டார்கள். அதில் அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரும் பொழுது தன்னுடைய சஹாபாக்களுக்கு கூறினார்கள், இந்த சாணம், காய்ந்த சாணத்தை கொண்டு நீங்கள் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள் மலஜலம் கழித்த பிறகு. அதே போல் எலும்புகளை கொண்டும். காய்ந்த சாணம் என்பது அல்லாஹ் ஜின்களுடைய கால்நடைக்கு, அவருடைய அனிமல்ஸ்க்கு உணவாக ஆக்குகின்றான். அதே போல எலும்புகள் என்பது ஜின்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த எலும்புகளில் கரியையும் மாமிசத்தையும் ஏற்படுத்துவான், இறைச்சியை ஏற்படுத்துவான், அது அவர்களுக்கு உணவாக ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் பார்த்த விஷயம் நான்கு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஆக ஒட்டுமொத்த இந்த மார்க்கம் என்பது, இஸ்லாமிய மார்க்கம் என்பது எல்லா விஷயத்திற்கும் நமக்கு நேர்வழி காட்டக்கூடியதும் நமக்கு கைட் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எத்தனையோ பிரச்சனையோ அல்லது எத்தனையோ ப்ராப்ளம்ஸ் உடைய சொல்யூஷன் கண்டிப்பாக இதில் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லப்பட்ட இந்த மார்க்கத்தில் பெரிய விஷயங்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். ஏனென்றால் சஹாபாக்கள் கூறுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதர் கஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகும் பொழுது நமக்கு அனைத்து விஷயத்தையும் நமக்கு காட்டி தந்து விட்டார்கள், நமக்கு அதை தெரியப்படுத்தினார்கள். எதுவரை என்றால், ஒரு பறவை ஒரு பறவை வானத்தில் பறக்கும் பொழுது இறக்கைகள் அடிக்கின்றது, அதிலும் கல்வி இருந்தால் அதையும் நமக்கு கற்றுத் தந்தார்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த சொல்லக்கூடிய விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். இது குறிப்பாக நம்முடைய பாத்ரூம் இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம்ல எந்த ஒரு குற்றமும் இல்லை. ஆனால் நாம கட்டும் பொழுது பார்த்து கட்டிக்கொள்ள வேண்டும். நம்ம புதுசாக ஒரு வீடை கட்டுகின்றோம் என்றால் அதை நாம பார்த்து கட்டிக்கொள்வது இது பொதுவாக நம்ம செய்யக்கூடிய விஷயம். வாடகை வீடு இருக்கும் பொழுது திசை, அங்கு பில்டிங் உள்ள ரெஸ்ட் ரூம் இருக்கும் பொழுது அங்கு எந்த திசையிலும் நாம உட்காரலாம், அது குற்றமில்லை. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தது என்பது பொதுவாக வெளியே இருக்க செல்லும் பொழுது, அது பாலைவனமாக இருக்கட்டும் அல்லது மைதானமாக இருக்கட்டும், வெளியே செல்லும் பொழுது நீங்கள் அப்படி செய்யாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஏனென்றால் ஏன் இங்கு பாத்ரூமுக்குள்ள அனுமதிக்கப்பட்டது? ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்தில், அவருடைய ஹயாத்துடைய கடைசி நேரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ஒரு முறை தன்னுடைய தங்கை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு செல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேல் கூரையில் ரெஸ்ட் ரூம் இருந்தது, கழிவுறை இருந்தது. அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்த நிலையில் அவருடைய இயற்கை தேவை பூர்த்தி செய்திருக்கும் பொழுது அவருடைய முதுகு காபாவை பின்னோக்கி இருந்தது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கின்றார். இந்த அடிப்படையில் உலமாக்கள் பாத்ரூம் கட்டப்பட்ட பாத்ரூம் இருக்கும் பொழுது அதுல நாம உட்காருவதனால, எந்த திசையில் உட்காருவதனால குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். இது தடுப்பு, இந்த தடுக்கப்பட்ட விஷயம் வெளியே நாம் செல்லும் பொழுது இது கவனமாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய பயணத்தில் இருக்கும் பொழுதும் சரி, இந்த விஷயங்களை நாம் கவனி கவனித்து கொண்டு நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அனைத்து விஷயத்திற்கும் நமக்கு கூலி தரக்கூடிய அல்லாஹ் தாலா நமக்கு இதை கூலியாகவும் அஜராகவும் எழுதுவான். ஆக அன்புக்குரியவர்களே, ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் நாம் ஒவ்வொரு விஷயம் செய்யும் பொழுதும் சரி, இதை மார்க்கம் கூறியிருக்கின்றது என்று நாம் செய்தோம் என்றால் அதற்கு நன்மை எழுதப்படும். இல்ல இயல்பாக சரி ஒரு சாதாரண விஷயம் செய்கிறோம் என்று நாம ஒழுக்கங்க்கு முரணாக இருக்கும் என்று நினைத்து செய்தோம் என்றால் அது அதனுடைய அஜரும் கூலியும் கிடைக்காது. இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை பாக்கியத்தையும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.